Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை அஷ்டமி திதி இரவு செய்ய வேண்டிய பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுடைய தலைக்கு மேலே இருக்கக்கூடிய கஷ்டம் என்ன என்று ஒரு நபரை போய் கேட்டால் முதலில் அவர் சொல்வது பண கஷ்டம். பெரும்பாலான நபர்களுக்கு இப்போது பணம் தான் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு சில மனிதர்களுக்கு மன கஷ்டமும் எதிரி பிரச்சனையும் ஆரோக்கிய பிரச்சனையும் இருக்கும். பண கஷ்டம் என்றால் அதில் கடன் சுமையும் அடங்கிவிடும். ஆக மொத்தம் இந்த பிரச்சனைக்கு எல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? பிரச்சனைகளுக்கான தீர்வை விரைவில் பெற இந்த வீடியோவில் ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். நாளை வியாழக்கிழமையோடு சேர்ந்து ஆடி ஒன்னோடு சேர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. சில பேர் பைரவர் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு வழிபாடு செய்திருக்கலாம். சில பேருக்கு பைரவர் கோவிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமைந்திருக்கிறது. எப்படியே இருந்தாலும் சரி, நாளை இரவு தூங்கச் செல்வதற்கு முன்பாகவே சமையல் அறையிலிருந்து 3 மிளகை எடுத்துக்கொள்ளுங்கள். கிழக்கு பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். அந்த 3 மிளகையும் உள்ளங்கைகளில் வைத்துக்கொண்டு, பைரவா, என் வாழ்க்கையில் பின்தொடரும் கஷ்டங்களை எல்லாம் படிப்படியாக குறைய வேண்டும். கடன் சுமை, எதிரி தொல்லை காணாமல் போக வேண்டும். வாழ்க்கையில் நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டும். கர்மவினை குறைய வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இது தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது தனிப்பட்ட பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை சரியாக வேண்டும் என்று குறிப்பிட்டு சொல்லி பைரவரை வேண்டிக் கொள்ளலாம். பிறகு கையில் இருக்கும் மிளகை உங்கள் தலையை 3 முறை சுற்றி சின்னதாக இருக்கும் வெள்ளை துணியில் இந்த 3 மிளகை வைத்து முடிச்சு போட்டு கொள்ளுங்கள். காட்டன் துணியாக இருக்க வேண்டும். அந்த துணி யாரும் பயன்படுத்தாத புதிய துணியாக இருக்க வேண்டும். இட்லி துணி இருக்கும் அல்லவா வீட்டில் புதுசாக, அதை கூட எடுத்து நீங்கள் இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்தலாம். இந்த முடிச்சை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்க வேண்டும். குடும்ப தலைவன் தலைவி யார் வேண்டுமென்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்று இரவு மட்டும் கொஞ்சம் தனியாக படுத்துக் கொள்ளுங்கள். மெத்தையில் படுத்தாலும் சரி, பாய் விரித்து படுத்தாலும் சரி, மறுநாள் காலை எழுந்தவுடன் இந்த முடிச்சை ஒரு மண் அகல் விளக்கில் வைத்து ஒரு கற்பூரம் வைத்து நெருப்பில் கொளுத்தி விடுங்கள். அந்த மிளகு துணி எரிந்து சாம்பலானதும் அதை எடுத்து கால்படாத இடத்தில் கொட்டிவிட்டு பிறகு குளித்து விடுங்கள். வீட்டிற்கு கொஞ்சம் வெளிப்பக்கமாக வராண்டா, மொட்டை மாடி போன்ற இடங்களில் இந்த பொருளை வைத்து எரிப்பது ரொம்ப நல்லது. இல்லை என்றால் வீட்டிற்கு உள்ளேயே வரவேற்பறையில் ஓரமாக இதை வைத்து எரித்து கொள்ளலாம். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே அந்த நெருப்போடு நெருப்பாக அந்த பைரவர் பஸ்பமாக்கி விடுவார். இந்த எளிய தாந்திரிக பரிகாரம் உங்களுடைய கர்ம வினைகளை குறைத்து கஷ்டங்களை குறைக்கக்கூடிய வேலையை எளிமையாக செய்துவிடும். மாதந்தோறும் வருகிற அனைத்து தேய்பிறை அஷ்டமி நாட்களிலுமே இவ்வாறு செய்து உங்களுடைய கர்ம வினைகளையும் கடன் சுமையையும் குறைத்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.